ஓரமாக நின்று பேசுங்க, நான் போகணும்.
ஃபேமஸ் டெம்பிள் பாருங்கள். அப்படியே லைனில் இருங்க. I try to show. Queue பாருங்கள் எவ்வளோ நிற்கிதுன்னு. ச பெரிய கியூ, பெரிய கியூ நிற்கிது. பார்த்துட்டே வாங்க. It's very small temple but very powerful temple. His name is Tiruchendur Muruga temple. பாருங்க விஜய், ஏய் இவ்வளோ கியூவே ஆயம்மா அடேங்கப்பா. ஏ விஜய், வெரி பிக் கியூ. திருச்செந்தூர் அவங்க போக முடியாதவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வருகிறார்கள். அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கியூ. எப்படியும் அந்த தரிசனத்துக்கு எப்படியும் ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாக கியூ தான். எவ்வளோ பெரிய கியூ நிற்கிது பாருங்கள். இந்த கோயில் வந்து கே கே நகரில் காமராஜர் சாலைக்கிட்ட இருக்குது. Chennai K K Nagar. Tiruchendur Murugan டெம்பிள்னாலே எல்லோரும் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, Tiruchendur Murugan temple, Kamarajar road, K K Nagar அப்படின்னு சொன்னாலே யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. என்ன எவ்வளோ நேரங்க ஆகும் வெயிட்டிங்? முந்துக்க போச்சு. எவ்வளோ நேரங்க ஆகும்?
ஆ
எவ்வளோ நேரம் ஆகும் இப்போ சாமியை பார்க்குறதுக்கு?
எப்படியும் அரை ஹவர் அரை ஹவர் மேலே அரை ஹவர் மேலே ஆகிடும்.
ஆ, ஆஃப் அன் ஹவர் தானா? ஆஃப் அன்
மேலே ஆகிடும். இல்லையே, நாங்கள் போன வாரம் வந்தோமே. ஆனால் இவ்வளோ
இன்னைக்கு செவ்வாய் செவ்வாய்க்கிழமை இல்லை இன்னைக்கு.
செவ்வாய்க்கிழம தான் நாங்கள் வர்றது. இவ்வளோ கூட்டம் நாங்கள்
இங்கே என்ன விசே இந்த கோயில் என்ன விசேஷம்?
இல்லைம்மா, ஆறு மணிக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டம் வராது.
ஆ
இப்போ தான் இன்றைக்கி தான் இவ்வளோ கூட்டம் இருக்குது.
இந்த கோயில் என்ன விசேஷம்?
ஏதோ வேண்டுதல்
ஆ
ஆ இல்லை, ஆறு மணிக்கு மேலே தான் கூட்டம் வருது.
வேண்டுதலாம்
ஆனால் இப்போ கூட்டம் இன்றைக்கே இவ்வளோ சேர்ந்துருச்சு.
ஆ
கும்பிட்டுனா பலன் கிடைக்கும்னு நம்ம எதனா வேண்டிக்கினோன்னா நினச்சது நடக்கும்.
ஆ, அதனால தான் இது பேர் திருச்செந்தூர் கோயிலா?
ஆமாம். ஆ ஆ
சாமி அப்படிதான் இருக்கு.
ஆ,
திருச்செந்தூர் முருகர் மாதிரி தான் இருக்கு.
ஓஹோ, திருச்செந்தூர்
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
அதே மாதிரி தான். ஆமா.
அதே தான்.
தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
அதே மாதிரி தான் இருக்கு சாமி.
ஓ, அதே மாதிரி இருக்கும்.
ஆமாம்மா.
ம்.
மூணு மணிக்கு வந்து இருக்கும். மூணு மணிக்கு தான்.
இல்லை, நாலு மணிக்கு தான் ஓப்பன்.
இல்லை, இன்னைக்கு மட்டும் மூணு மணிக்கு மூணு மணிக்கு ஓப்பன்.
அப்படியா?
மூணு நாங்க டியூஸ்டேக்கு தான்
நாங்கள் காலையில் வந்துடுவோம்.
ஆ,
ஒம்பது மணிக்கு வந்துடுவோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ நாங்க ஈவினிங் தான் வந்தோம்.
ஆனால் இவ்வளோ கூட்டம் இல்லை.
உள்ள மொனையில அந்த இது போட்டிருக்காங்க பாருங்க. அங்கிருந்து தான் அங்கிருந்து உள்ள போறது கூட அவ்வளோ
கொம்பு.
உள்ளார கொஞ்சம் ஓகேவா இருக்குமா போகிறதுக்கு? இல்லை ரொம்ப கூட்டம்?
இன்னைக்கு கூட்டம் அப்படி இருக்கே. அன்னைக்கு அந்த பூஜை நடக்கிறதுனால ம், கொஞ்சம் அர்ச்சனை எல்லாம் லேட் பண்ணாங்க. அதனால நான் உள்ள ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது அர்ச்சனைக்காக. இப்போ அதுக்காக தான் இந்த கூட்டம் பார்த்து தான் அர்ச்சனை வாங்காம பூ மட்டும் வாங்கினேன் நான்.
இது இப்போ தான் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிருக்கு இந்த கோயில்.
ஆமாம்மா.
இந்த யூடியூப்ல போட்டிருக்காங்கல்ல.
ஆ, முன்னாடியெல்லாம் கிடையாதுல்ல?
ஆமாம், இல்லை.
ஆ,
இல்லைன்னு இல்லை, இங்க தெரிஞ்சவங்க வருவாங்க போல இருக்கு என்னைக்கு.
ஆனால் இது இது கோயில் வந்து ஐம்பது வருஷமாக இருக்குதாம். ஆனால் ஆமாம், இந்த மாதிரி இல்லையாம்.
ஐம்பது வருஷமாக இருக்கா? ஆ
இப்போ அந்த யூடியூப்லலாம் போட்டு பிரபலம் ஆயிடுச்சு.
ம். இல்லை, யூடியூப்பில் போட்டதுனால பிரபலமாச்சா? வந்தால் இப்போ நல்லா நல்லபடியாக நடக்குதா?
ஹலோ, கோயிலில் தான் லைன் லைன்.
இல்லை, நல்லது நடக்குதுன்னு.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி.
ஆமாம்.
நல்லது நடக்குதுன்னு கண்டிப்பா.
ஆ ஆ ஆ.
என்ன பண்றாங்க ஆபீஸ்ல உட்கார வச்சு?
ஆமாம், இல்லைன்னா இவ்வளோ கூட்டம் வருவாங்களா?
ம்.
கூட்டம் வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
நிறைய பேர் வந்து அவங்க ஏதோ ஒரு வேண்டுதல் வந்து வச்சு வச்சுட்டு போனாங்கன்னா,
எழுந்து போயிட்டு விளங்கல வேலை மணி ஆயிடுச்சுல. முன்னாடி தான் வந்துட்டு போட்டு உசுர் எடுத்தீங்க. இப்ப என்ன உசுர் எடுக்கிறீங்க?
ஆ,
ஆ, இப்பெல்லாம் வந்துட்டு பேச டைம் ஆயிடுச்சுன்னு வெளியே
ஒரு டூ வீக்ஸ்ல காட்டுது சில பேருக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்
டூ வீக்ஸில் முடிஞ்சிருதாம்மா?
வந்துடணும். இல்ல வரலையா?
முடிஞ்சிருதுல்ல, அந்த மாதிரியும் காட்டுது சில பேருக்கு
வரலையா?
ஓ, ஓகே ஓகே.
அப்படின்றாங்க.
சரி வாங்க, முடிஞ்சா
சரி.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் இது முகப்பேர்.
ஃபோன் பண்ணிக்கிட்டே வாங்க. லைன்ல நான் கிட்ட போயிட்டேன்னா கூப்பிடுறேன்.
முகப்பேரா? இங்கே தான்.
இவங்க ஃப்ரெண்டு டிஏவியில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓ.
எங்கள் ஃப்ரெண்டு சொல்லியாங்க.
டிவியில் ஒர்க் பண்ணுறேன்.
D A V school.
D A V school.
DV ஸ்கூலா?
ஆ, என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க.
Okay okay. ம் ம்.
நாங்கள்
இல்லை, காரணம் இல்லாமல் இவ்வளோ பேர் வரமாட்டாங்க. ஏதோ சம் காரணம் இருக்குது.
அப்படி இல்லை, திருச்செந்தூர் போக முடியலன்னா
இப்போ நாங்கள் அம்பத்தூர்லேருந்து வரோம்.
ஓ ஓ ஓ ஓ.
நாங்கள் ஒரு மூணு நாலு வாரம் வரோங்களா? நாலு வாரமாக வரோம்.
ஆ, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸு இப்போ வர்றதுனால?
எல்லாருக்கும் நல்லது நடக்கிறனால
ஆனா நல்லது நடக்கும்.
அவ்வளோதான், வேறு என்ன?
சிலது வந்து தட்டி போகாம ஒரு வே
அப்ப ஷாலு ஷாலு.
உண்டு உண்டு வச்சு.
வேலைய நடக்கணும் அப்படி. ஆ, அதனால
ஆ ஆ ஆ. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம், உனக்கு என்ன?
ஆ, வேறு அதிகமாக எது நடக்குதுன்னு சொல்லலாம்ல.
ம்.
சில பேர் கல்யாணத்துக்காக வந்து பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வந்திருக்காங்க.
ஆ ஆ.
செகண்ட் வீக்லேயே வந்து அவங்க பையனுக்கு முடிஞ்சிருக்கு, அலைன்ஸ் முடிஞ்சிருக்கு.
ஓகே.
ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு.
ஆ ஆ ஆ.
அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும் இந்த கோயில் இருக்கிறது. அதுக்கப்புறமா தான், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே நான் பார்த்தேனேக்காண்டி பெருசாக இது பண்ணல நான் அந்த யூடியூப்பில் போட்டது. ஆனால் இந்த அளவுக்கு இதுவாக இருக்கே அப்படின்றது
வந்து ரெண்டு வாரத்தில் மேரேஜ் முடிஞ்சிட்டு செட் ஆகிட்டு.
செட் ஆகிடுச்சு அவங்களுக்கு.
Okay, very good. ஆ, ஆமாம்மா, நல்ல விஷயம்.
so நல்ல விஷயம் தானே.
சில பேருக்கு அது மாதிரி நடந்திருக்கு நிறைய.
ம் ம்.
பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து தட்டி போகாமல் நடக்கும் சிலது. உடல் ஆரோக்கியம் இருக்கு, எது எதுக்கோ கும்பிட்றாங்க. அவங்கவுங்க என்னென்ன வேண்டிக்கிறாங்களோ.
Okay okay, good good.
నువ్వేమి నువ్వేమి అడుగుతావు விஜய்?
ரெண்டாவே.
சாமி கிட்ட தான் சொல்லணும்
அவங்க என்ன வேணுங்கிறது சாமிக்கு தெரியும்.
எங்களுக்கு என்ன
என்ன
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
கொடுக்கணுமோ அது உங்களுக்கு தெரியும் சாமி தான் எல்லாருமே அதான் வேண்டுறோம்.
நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு போவீங்க, உள்ளே போனோன்னே மறந்துடுவீங்க எல்லாத்தையும்.
ஆனால் இந்த கோ- முருகர் வந்து என்ட்ரன்ஸில் க்ளீனாக தெரியும்.
ஆ ம்
ஆமா, வெளியிலேருந்தே
அதான் அங்க நிக்கிறாங்கல்ல, நிறைய பேர் அங்க நிக்கிறாங்க.
ஆமாம், க்ளீனாக தெரியும் மூஞ்சி.
ஜஸ்ட் வெளியில இருந்தே சாமியை நல்லா பார்க்கலாம்.
ஓ
அவ்வளோ நல்லா தெரியும்.
ம் ம் ம்
வேறு எந்த கோயிலும் அது மாதிரி இல்லை.
ஓ
ம்.
இப்போ சிறுவாபுரியெல்லாம் கூட போகலாம், அங்கெல்லாம் கூட ஒன்றுமே
உள்ள ரொம்ப பெரிய இடம்லாம் ஒன்றும் கிடையாது.
ரோட்ல இருந்து பார்த்தாலே நல்லா தெரியுது சுவாமி.
பளிச்சுன்னு தெரியும். ஆமாம்,
ஆ ம்
ஆயிடும் போல உள்ள போகிறதுக்கே.
ஒன் ஹவர் ஆகிடும்.
இது இல்லை என்னன்னா, இப்போ நாம இங்க நிக்கிறோம், அங்க வெளில வர்றவங்கெல்லாம் அப்படி அப்படியே நுழையிறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ கடைசி வரைக்கும் வந்தோம் நாங்க, அங்க எல்லாரும் அப்படிதான் வர்றாங்களான்னு தெரியல எனக்கு.
ம். இல்லை, உள்ள நடுவில் விட மாட்டானுங்க. எல்லாம் நிற்கிறாங்கல்ல வரிசையாக, விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது ஆனால் அறநிலைத்துறை இது சேர்ந்ததா இல்லை தனியார் இதா இந்த கோயில்?
அறநிலையத்துறை. ஆமாம், எது எது கூட்டம் வருதோ அதெல்லாம் எடுத்துக்கிறாங்கல்ல.
அறநிலைத்துறை சேர்ந்ததா? ஆமாம் ஆமாம்.
இது எடுத்துகிட்டு இருப்பாங்க. வருமானம் எது வருதோ அதை எடுத்துருவாங்க எப்பவுமே.
ம் ஆமாம். பைசா எது எது வருதோ அதெல்லாம் எடுத்துருவாங்க.
ஆமாம்.
அது வந்து பெரிய ஃபேமஸ் ஆகிட்டு.
என்ன ஒன்று
திருச்செந்தூர் போக முடியாதவங்க
இருபது ரூபா செலவு பண்ணுறோம்.
இங்கே வந்து இது பண்ணலாம், இங்கே வந்து கும்பிடலாம்.
ரூம் மேலே ஆ
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. ஆ
ஞாபகம் போகுது.
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.
வந்தீங்கன்னா ஒரு அர்ச்சனை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவாங்க. லட்ச அர்ச்சனைன்றது லட்சம் நாமாவளி சொல்லி அவருக்கு அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கட்டணத்தை செலுத்தலாம். இல்லை வெளியே போயிட்டீங்கன்னா ஃபோன் பண்ணி ஃபோன் நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க, ஃபோன் பண்ணி சொல்லுங்க. சாமி பார்த்தோம், கொஞ்சம் வேகமாக மூவ் பண்ணுங்க ஐயா.
ஓம் முருகா.
எட்டரை வரலாம். மூணு மணிலேருந்து எட்டரை வரலாம்.
ஆ.